திருமலை வையாவூரை சேர்ந்த MK வெங்கடேசன் அவர்களை பாராட்டி அன்பளிப்பளித்த அனைத்து உள்ளங்களுக்கும் எங்களுடைய இனியா நாடகமன்றம் சார்பாக நன்றி, நன்றி கலந்த வணக்கம்.
இந்த நாட்டிலே வாழக்கூடாது, இந்த நாட்டை விட்டு போ என்று சொல்லிவிட்டு போறாளம்மா. எனக்கு இடம் இல்லையா? நான் வாழக்கூடாதா? நான் இருக்க கூடாதா? அந்த பாவி எதிர வாழக்கூடாதாம்மா? அம்மா, வாழ்ந்தாலும் ஏசும் தாழ்ந்தாலும் ஏசும். அம்மா,
உன்னை வாழ்ந்தாலும் ஏசும் தாழ்ந்தாலும் ஏசும்.
வாழ்ந்தாலும் ஏசும் தாழ்ந்தாலும் ஏசும். வையகம் இது தானடா, வையகம் இது தானடா, வையகம் இது தானடா. வாழ்ந்தாலும் ஏசும் வையகம் இது தானடா.
உன்னை வாழ்ந்தாலும் ஏசும் தாழ்ந்தாலும் ஏசும். வையகம் இதுதானடா, வையகம் இதுதானடா. உலகம் வாழ்ந்தாலும் ஏசும் தாழ்ந்தாலும் ஏசும்.
வீழ்ந்தாரை கண்டால் வாய்விட்டு சிரி,
விழுந்தாரை கண்டாள் வாய் விட்டு சிரிக்கும்.
வீழ்ந்தாரை கண்டால் வாய்விட்டு சிரி, வாழ்வாரை கண்டால் மனதுக்குள் வெறி, வாழ்வாரை கண்டால் மனதுக்குள் வெறி, இல்லாத கேட்டால் ஏளனம் செய்யும்,
இல்லாத கேட்டால் ஏளனம் செய்யும்.
இல்லாத கேட்டால் ஏளனம் செய்யும். இருப்பவர் கேட்டால், இருப்பவர் கேட்டால் நடிப்பென மறை வாழ்ந்தாலும்
உன்னை வாழ்ந்தாலும் ஏசும் தாழ்ந்தாலும் ஏசும். வையகம் இதுதானடா, வையகம் இதுதானடா. உலகம் வாழ்ந்தாலும் ஏசும் தாழ்ந்தாலும் ஏசும்.
பண்பாடு இன்றி பாதகம் செய்யும், பண்பாடு இன்றி பாதகம் செய்யும், பணத்தாலே யாவும் மறைத்திட நினைக்கும், பணத்தாலே யாவும் மறைத்திட நினைக்கும், குணத்தோடு வாழும் குடும்பத்தை அழிக்கும், குணத்தோடு வாழும் குடும்பத்தை அழிக்கும், குணம் மாறி நடந்து, குணம் மாறி நடந்து பகைமையை வளர்க்கும்.
உன்னை வாழ்ந்தாலும் ஏசும் தாழ்ந்தாலும் ஏசும். வையகம் இதுதானடா, வையகம் இதுதானடா. உலகம் வாழ்ந்தாலும் ஏசும் தாழ்ந்தாலும் ஏசும்.
யார் ஒரு நாட்டை ஆள வந்த தாசி, அவளுடைய வாழ்க்கை அவள் தந்த சொர்க்கம் எனக்கு. நீ யார்? எனக்கு தங்கையா? இதோ பார், இந்த நாட்டிலே நீ வாழ வேண்டும் என்றால் அண்ணி என்று சொல், இல்லை என்றால் இந்த தங்கையா அந்த தாரம்மா, இந்த தங்கையா அந்த தாரம்மா, இந்த தங்கையா அந்த தாரம்மா. உலகத்துல தங்கச்சி பாசம் எடுக்காதுன்னா தங்கையெல்லாம் எடுக்க மாட்டா, பாசமா இருக்க மாட்டா. ஆனா எங்கேயோ இருந்து வந்த தாசி தானா உனக்கு முக்கியம். நான் போறேன், இந்த நாட்டுல இருக்க மாட்டேன். ஆனா எனக்கு இன்னொரு அண்ணன் இருக்கிறாரு. அவர் சின்ன சிறு வயதிலே வெளிநாட்டுக்கு போயிட்டார் பட்ட படிப்புக்கு. சின்ன சிறு வயதுல நான் பார்த்திருக்கிறேன். அவரை நினைத்து வாழாம நினைத்தால் அவர் எப்ப வருவாரோ, எங்க இருக்கிறாரோ, எப்படி இருப்பாரோ எனக்கு தெரியாது. வேண்டாம், என்னை வேண்டாம் என்று சொல்ல போது நாடே எனக்கு தேவையில்லை. நான் போறேனா, எங்கடா போய் நான் செத்துறேன், நான் போறேனா, இந்த நாட்டை விட்டே போறேனா அண்ணா.